IPL RCB vs KKR match நேற்று நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு RCB பவுலர்ஸ் ஒரு பிளானோடு வந்திருந்தாங்க, நல்லா பவுலிங் போட்டாங்கன்னு தான் சொல்லணும். கடைசி 2 ஓவர் மட்டும் எக்ஸ்பென்சிவாக போட்டாங்க. சிராஜ் ஒரு 20 ரன்னு கொடுத்தாரு, யாஸ் தயால் ஒரு 15 ரன்னு கொடுத்தாரு. அதில் தான் மேட்சே மாறிடுச்சு, 223 ரன் வந்துருச்சு. மற்றபடி எல்லாருக்கும் நல்லா பிளான் பண்ணி போட்டாங்க. சுனில் நாராயணன்லாம் நல்லா டைட்டாக போட்டிருந்தாங்க. பட் மேட்சையும் நல்லா விளாண்டாங்க. மிச்சல் ஸ்டார்க் ஓவரில் கரண் சர்மா கடைசி 3 கடைசியில் ஒரு ஓவரில் 3 சிக்ஸ் அடித்தார். கடைசியில் ஒரு ரனில் மேட்சை தோத்துட்டாங்க. இந்த IPL முதல்ல வெளியேறுற டீமாக RCB தான் இருக்காங்க. இனிமேல் அவங்க இருக்கிற எல்லா மேட்சும் ஜெயித்தா கூட அவங்க இந்த IPL குவாலிஃபயருக்கு வர முடியாது. ஸோ RCBயோட தோல்வி கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.